வணக்கம். சொற்பூங்கா Nool Veli. செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படும் இரா. இளங்குமரனார் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர். இதில் செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் இரா. இளங்குமரனார். மேலும் இரா. இளங்குமரனார் ஆற்றிய பணி என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் பள்ளி ஆசிரியர், நூலாசிரியர், இதழாசிரியர், உரையாசிரியர், தொகுப்பாசிரியர் என பன்முகத்திறன் பெற்றவர். இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இதில் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் இரா. இளங்குமரன். தேவநேயம் என்னும் நூலை தொகுத்துள்ளார். இதில் தேவநேயம் என்னும் நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் இரா. இளங்குமரன். திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்துள்ளார். இதில் இரா. இளங்குமரன் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் எங்கு அமைத்துள்ளார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் திருச்சிக்கு அருகில் அல்லூரில். சொற்பூங்கா தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள் என்னும் நூலிலிருந்து தொகுத்து தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.